அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. குரூப் ஒன்லையும் பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து மாற்றி அப்டேட் பண்ணிட்டாங்க. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா மாற்றி அப்டேட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுலேயுமே நமக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ group2 group4 உடைய சிலபஸ்ல என்ன மாதிரி மாற்றிருந்தாங்களோ, GS எப்படி மாற்றிருந்தாங்களோ, மேக்ஸ் எப்படி இருந்துச்சோ அதே பேட்டர்ன்ல அப்படியே வச்சிருக்காங்க. ஆனால் கொஸ்டின்ஸோடைய நம்பர், அதாவது எத்தனை கேள்விகள் வரும் அப்படிங்கிறத இன்க்ரீஸ் பண்ணி ஒவ்வொன்றுத்துல எவ்வளோ வரும் அப்படிங்கிறத தெளிவாக காமிச்சிருந்தாங்க. ஓகேவா? உண்மையாலுமே இனிமே group4 exam படிக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க group2 group4 படிக்கும் போதே இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து ஒரு 3 யூனிட்டை தெளிவா படிச்சீங்க அப்படின்னா உங்களால குரூப் 1 எக்ஸாமும் எழுத முடியும். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி குரூப் 1 அப்படிங்கிறது ஒரு 200 கேள்விகள் அடங்கியது. அதுல வந்து தமிழ் இடம்பெறாது. 175 கேள்விகள் பொது அறிவுல இருந்து இருக்கும், ஜிஎஸ்ல இருந்து இருக்கும், 25 கேள்விகள் மேக்ஸ்ல இருந்து இருக்கும். ஸோ 25 கேள்விகள் வந்து மேக்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் தான், எப்பொழுதுமே அது வராது. பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த 175 கேள்விகள் எந்தெந்த யூனிட்ல இருந்து எவ்வளவு வரும் அப்படின்னு ஜிஎஸ்ல நமக்கு இதுக்கு முன்னாடி குரூப் 1ல தெரியாது. ஆனா இப்ப குரூப் 1லயும் ஒவ்வொரு யூனிட்ல இருந்து நாங்க எவ்வளவு கேட்போம் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதை நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இதை வச்சு group 1, group 2, 2A, group 4 இது எல்லாத்துக்குமே ஒரு 3 யூனிட்டை மட்டும் ரொம்ப அழுத்தம் கொடுத்து நல்லா தெளிவா படிச்சு வச்சீங்கன்னா உங்களால அடுத்த வருஷம் வரப்போற 2025 நடக்கக்கூடிய group 1 preliminary, group 2, 2A preliminary, அதுக்கப்புறம் 4 எக்ஸாம், இந்த 4 தேர்வுகளை உங்களால அட்டன் பண்ண முடியும். நல்லா பாருங்களேன். இதுல இது வந்து குரூப் 1உடைய சிலபஸ். இப்ப மாத்தி அப்டேட் பண்ணிருக்கிற சிலபஸ்ல அவங்க ஃபர்ஸ்ட் பாருங்க, பொது அறிவியல் சயின்ஸ்ல இருந்து 10 கேள்விகள் இடம்பெறும்னு சொல்லிட்டாங்க. நீங்க 175 கேள்விகள் மொத்தம் ஜிஎஸ்ல 10 கேள்விகள் தான் சயின்ஸ். அதனால இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல இருந்து 10க்கும் மேற்பட்ட கேள்விகள் வரும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து சயின்ஸ் படிக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனா இப்ப 10 கேள்விகள் தான் வரப்போகுது. அதனால சயின்ஸை வந்து நீங்க குரூப் 1க்கே படிச்சாலும் ரொம்ப அழுத்தம் கொடுத்து படிக்காம ஓரளவுக்கு நீங்க தெளிவா படிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஏன்னா அதுல 10 கேள்விகள் தான். அதுக்கப்புறம் ஜாகிரபி பாத்தீங்கன்னா அதுல இருந்தும் 10 கேள்விகள் தான். இந்த ரெண்டுத்தையும் மொத்தமா சேர்த்தாலே 20 கேள்விகள் தான். 175 கேள்விகள்ல 20 கேள்விகள் தான் சயின்ஸ், அதுக்கப்புறம் ஜாகிரபி. அப்ப இது ரெண்டுத்தையும் நீங்க கடைசியா பாத்துக்கலாம். கடைசியா அப்படின்னா முக்கியமானதை மட்டும் பாத்துக்கிட்டா போதும். ஆனா அடுத்தது பாருங்க, இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், அதாவது INM Indian history, இது ரெண்டுத்தையும் சேர்த்து இதுக்கு முன்னாடி group4 group 2ல மாத்திருந்தாங்கல்ல, அதே பேட்டர்ன் தான். அலகு 3 அதே பேட்டர்ன் தான். மூணாவது யூனிட்டாக இந்தியாவின் வரலாறு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் இருக்கும். ஆனா இதுல இருந்து எத்தனை கேள்விகள் அப்படின்னா 25 கேள்விகள். ஆனா இது குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் எவ்வளவு கேள்விகள்? 10 கேள்விகள் தான் வரும். இதுல 25 கேள்விகள் இந்த யூனிட்ல இருந்து இடம்பெற போகுது. சரி, அடுத்தது பாருங்க, இந்திய ஆட்சியியல் பாலிட்டி, இந்தியன் பாலிட்டி குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 15 கேள்விகள் வரும். அதுவே உங்களுக்கு குரூப் 1ல பாத்தீங்கன்னா 40 கேள்விகள் இடம்பெறுதுங்கிறாங்க. மொத்தம் 40 கேள்விகள். அதுக்கு அடுத்தது அஞ்சாவது யூனிட் இந்தியன் எக்கனாமிக்ஸும் முன்னாடி இருந்த யூனிட் 9 சேர்த்து தான் இப்ப இருக்கிற யூனிட் 5 அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதே யூனிட் 5 தான் அப்படியே குரூப் 1க்கு இருக்கு. ஆனா கொஸ்டின்ஸ் எவ்வளவு கேட்கறாங்கன்னு பாருங்க, கிட்டத்தட்ட 50 கேள்விகள். இது அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் எவ்வளவு கேள்விகள்? 20 கேள்விகள். ஆனா குரூப் 1ல எக்ஸ்ட்ரா ஒரு 30 கேள்விகள் போட்டு மொத்தம் 50 கேள்விகள் இந்த யூனிட்ல இருந்தா வரப்போகுது. இந்தியன் எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் யூனிட் 9 இதுக்கு முன்னாடி இருந்தது tamilnadu வளர்ச்சி நிர்வாகம். கடைசி யூனிட் பாருங்க, 6வது யூனிட்டாக இதுக்கு முன்னாடி இருந்த யூனிட் 8, அதாவது இப்ப இருக்கிற குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் மாத்தினாங்களா அதே பேட்டர்ன் தான். என்னென்ன யூனிட்டுங்கிறதுலாம் அதே பேட்டர்ன் தான். ஸோ யூனிட் 6 பாருங்க, tamilnadu டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். இதுல இருந்து 40 கேள்விகள். இது வந்து group 4 group 2 சிலபஸ்ல எத்தனை கேள்விகள்? 20 கேள்விகள் தான். ஆனா குரூப் 1ல 40 கேள்விகள். அதுக்கப்புறம் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அதே தான், 25 கொஸ்டின் தான். மேக்ஸ்ங்கிறது நீங்க group 1, group 2, group 4 மூணுத்துக்கும் ஒரே பேட்டர்ன்ல போட்டு பார்த்தாலே அட்டன் பண்ணிடலாம். சரி, ஓகே. ஆனா இப்ப இருக்கிற இந்த 175 கேள்விகள் இருக்குல்ல, இந்த 175 கேள்வியில நீங்க குரூப் 1 படிக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எதை படிப்பீங்க? அதிகமான கேள்வி எங்க இடம்பெறுது? 5வது யூனிட்ல இடம்பெறுது. கரெக்டா? இந்தியன் எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் யூனிட் 9 சேர்த்து இருக்கக்கூடிய இந்த 5வது யூனிட்ல இருந்து தான் 50 கேள்விகள் வரப்போகுது. ஓகேவா? சரி, இது ஒரு 50 கேள்வி. அடுத்து என்ன யூனிட் படிப்பீங்க? யூனிட் 6, இதுல இருந்து ஒரு 40 கேள்வி. இது ரெண்டுத்தையும் சேர்த்தாலே உங்களுக்கு 90 கேள்விகள். 175 கேள்வியில 90 கேள்வியை யூனிட் 6 யூனிட் 5 இந்த ரெண்டுத்தை வச்சு உங்களால வாங்கிட முடியும். அடுத்தது பாலிட்டி, பாலிட்டில இருந்து 40 கேள்விகள். அப்ப இது மூணுத்தையும் நீங்க கூட்டி பாருங்களேன், 50 2 40. ஓகேவா? 40 40 இங்க பாருங்க, 50, இது ஒரு 40, இது ஒரு 40. கிட்டத்தட்ட பிரிலிமினரியை கிளியர் பண்றதுக்கான போதுமான விஷயங்கள் உங்களுக்கு இங்கேயே கிடைக்கும். இருந்தாலும் அதுக்குன்னு இந்த 3 யூனிட்டை மட்டும் படிச்சுட்டு போக முடியுமா? அப்படி படிக்க முடியாது. ஆனால் நல்லா நோட் பண்ணி பாருங்க, நீங்க பாலிட்டி, அதுக்கப்புறம் இந்த எக்கனாமிக்ஸ் பிளஸ் யூனிட் 9, அதுக்கப்புறம் யூனிட் 6, இந்த மூணுத்தையும் நல்லா படிச்சுட்டு கண்டிப்பா நீங்க ஐஎன்எம் அதுக்கப்புறம் ஹிஸ்டரி நீங்க ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. அது இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து படிச்சீங்கன்னா அதுல இருந்து 25 கேள்வி. அப்ப இந்த 1 2 3 4 இந்த 4 யூனிட்ல இருந்தே பிளஸ் மேக்ஸ் நீங்க எப்பொழுதும் போட்டு பாக்குற மாதிரி 25 சம்ல நீங்க ரொம்ப மினிமமா ஒரு 16 17 சம் கரெக்டா போட்டாலும் இங்க இருக்கிற பேலன்ஸ் 4 யூனிட்டை நீங்க படிச்சு வச்சு உங்களால பிரிலிமினரியை குரூப் 2க்கு கிளியர் பண்ணிட முடியும். இதே 4 யூனிட்டை நீங்க இங்க படிச்சிட்டீங்கல்ல, இந்த 4 யூனிட்டை நீங்க இங்க படிச்சீங்க அப்படின்னா அப்படியே உங்களுக்கு group 2 group 4 ரெண்டு எக்ஸாமுக்குமே யூஸ் ஆகும். ஏன்னா இதே 4 யூனிட் தான் உங்களுக்கு அங்க group 2 குரூப் 4லயும் அதிகமான கேள்விகள் இடம்பெறக்கூடிய GS ஆக யூனிட்டாக உண்டு. அப்போ GS என்பது இனிமே குரூப் 1 பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு வரக்கூடிய அட்டம்ப்டை எழுதுங்க, தயவு செஞ்சு எழுதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தப்பெல்லாம் சயின்ஸ்ல எத்தனை கேட்பாங்க, ஜாகிரபில எத்தனை கேட்பாங்கன்னு எந்த இதுவும் இல்லாம எல்லாத்தையும் உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப பாலிட்டி கரெக்டா படிச்சு வச்சு, அதாவது ஒரு யூனிட்டை முழுசா படிச்சுட்டா அந்த யூனிட்ல இருக்கிற எல்லா கேள்விகளையும் வாங்கிட முடியுமானா அப்பெல்லாம் பண்ண முடியாது.
இப்ப 50 கேள்விகள் யூனிட் 5ல இருந்து கேட்கறாங்க அப்படின்னா 50 கேள்விகளுமே அந்த ஒரு யூனிட் நீங்க படிச்சுட்டு அடிச்சிட முடியுமா? அப்படிலாம் அடிக்க முடியாது. நீங்க எந்த ஒரு யூனிட்டையுமே முழுமையாக படிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு கான்செப்டே கிடையாது. 50 கேள்வியில ஒரு 35ல இருந்து 40 கேள்விகள் சரியா இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு தெரிஞ்சா போதும். அதுக்கப்புறம் பாலிட்டில இருந்து 40 கேள்வி, அதுக்கப்புறம் யூனிட் 6ல இருந்து அதுல இருந்து ஒரு 40 கேள்வி, இதுலயே உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மேக்ஸ் கொஞ்சம் ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் படிச்சதை வச்சு அட்டன் பண்ணலாம். அப்போ இதே பேட்டர்ல நீங்க நல்லா இங்க படிச்சு வச்சீங்கன்னா group2 group4 உங்களால ரொம்ப எளிமையா அட்டன் பண்ண முடியும். ஏன்னா இப்போ 3 எக்ஸாம் எடுத்து பாருங்க, group 1, group 2, group 4. இந்த மூணுத்தையும் நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இந்த மூணுத்துக்குமே காமனா ஜிஎஸ்ல எந்த யூனிட்டுக்கு நீங்க அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறது தெரிஞ்சு போச்சு. நீங்க இப்ப யூனிட் 6 இருக்குல்ல கடைசியா இருக்கிறது, இந்த யூனிட் 6 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் மூணுத்துக்குமே. இந்த யூனிட் 6 தான் நீங்க TNPSC ஒரு எக்ஸாம் படிக்கிறதுக்கு இப்ப ஸ்டார்ட் பண்றீங்கனாலே முதல்ல இந்த யூனிட்ல ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் பாலிட்டியில ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் இந்த யூனிட் 5ல ஆரம்பிங்க. இந்த மாதிரி கேள்விகள் அதிகமாக இருக்கிறத வச்சு ஆரம்பிக்கும் போது அந்த மூணுத்துக்குமே அதுல இருந்து தான் அவங்க அதிகமா கேள்வி கேட்க போறாங்க. அப்ப அந்த யூனிட் 6 நீங்க நல்லா படிச்சு வச்சிட்டீங்கன்னா குரூப் 1 எழுதலாம், group 2 எழுதலாம், group 4 எழுதலாம். அதே மாதிரி இந்த யூனிட் 5 பாலிட்டி இதெல்லாம் படிச்சு வச்சிட்டீங்கன்னா, இந்த 2 யூனிட் படிச்சிட்டீங்கன்னா அதுவும் நீங்க 2 எழுதலாம், 4 எழுதலாம். அப்போ உங்களுக்கு ஒரு 3 யூனிட்லயே உங்களுக்கு மெஜாரிட்டி ஸ்கோர் கிடைக்குது. யூனிட் 6, யூனிட் 5, யூனிட் 4 இந்த 3 யூனிட்ல இருந்தே உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் கிடைக்குது? மெஜாரிட்டியான prelims கிளியர் பண்ற கொஸ்டின். ஒரு இதுல 50, இன்னொரு இதுல 40, இன்னொரு இதுல 40. யோசிச்சு பாருங்க, இதே 100 தாண்டிட்டு இதுவே 110 115 வந்துட்டு அப்புறம் மேக்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க ஐஎன்எம் ஹிஸ்டரி, சயின்ஸ், ஜாகிரபி எல்லாத்தையும் நீங்க கெஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் எப்படி இருந்தாலும் ஒண்ணுமே படிக்கலாம் கூட ஓரளவுக்கு உங்களால அதை ஹேண்டில் பண்ண முடியும். நீங்க எப்படியும் படிச்சுட்டு தான் போவீங்க. அப்போ இது ஒரு கரெக்டான ஒரு டைமா இருக்கு உங்களுக்கு ஜிஎஸ் படிக்கிறதுக்கு. சரி, ஜிஎஸ் படிங்க படிங்கன்னு சொல்றீங்க சார், அது எப்படி படிக்கிறது? புக்கை எடுத்தோம், புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை நான் படிச்சிட்டேன், அப்ப நான் முடிஞ்சிச்சா நான் படிக்கிறதுன்னு கேட்டா அப்படி கிடையாது. அதாவது படிக்கும் போது என்ன மனநிலைமையில இருக்கணும் அப்படிங்கிறதுக்கே ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட் ஒன்று நான் நம்புறேன். என்னன்னா, ஜிஎஸ் படிக்கும் போதுன்னு கிடையாது, எப்பொழுதுமே ஒரு சப்ஜெக்டை நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா உங்களை வந்து நீங்க ஒரு குழந்தையாக நினைத்து கொண்டு நீங்க படிக்கணும். அதாவது ஒரு பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையாக எண்ணிக்கொண்டு நீங்க படிக்கும் போது இருக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு குழந்தை தான் ஒரு விஷயம் புரியலன்னா அது என்னங்கிற கேள்வி கேட்கும். நீங்க ஸ்கூல் படிக்கும் போது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அதனாலதான் சின்ன பிள்ளைங்களாம் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஏன் பள்ளி குழந்தை ஒரு குழந்தையாக எண்ணி உங்களை படியுங்கள்னா ஏன் சொல்றேன் அப்படின்னா, அப்பதான் A to Zல இருந்து வரலாம், 0ல ஆரம்பிச்சு 100ல முடியும். அதுவே நம்ம இப்ப இருக்கிற மனநிலைமையில உட்காந்து நமக்கு வந்து இந்த ஏஜ் ஆயிட்டு நம்ம வந்து ஒரு மெச்சூரான இடத்துல இருக்கோம், அதனால நம்ம வந்து லைட்டா பார்த்துட்டு போனா போதும், அதெல்லாம் வேண்டாம். படிக்கும் போது என்ன மனநிலைமை நமக்கு வேணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ படிக்கும் போது உங்களை ஒரு குழந்தையாக எண்ணி படியுங்கள். அப்பதான் உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். ஒரு விஷயம் புரியலன்னா இன்னொருத்தங்கிட்ட ஏனுங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் வரும். அதே மாதிரி நீங்க படிச்சதை இன்னொருத்தங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்கல்ல, அப்படி சொல்லி கொடுக்கும் போது உங்களுடைய ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள ஒரு குழந்தையாக எண்ணி சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அவங்க குழந்தையாக எண்ணி சொல்லிக் கொடுக்கும் போது தான் ஒரு குழந்தைக்கு எப்படி சொன்னா புரியும்னு கஷ்டப்பட்டு அதை ரொம்ப கிளியரா நம்ம சொல்லி தருவோம்.
ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சுன்னா எல்லாருக்குமே புரிஞ்ச மாதிரி தானே, பெரியவங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு குழந்தைக்கே புரிய வச்சிட்டீங்கன்னா எல்லாருக்கும் புரிய வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் படிக்கும் பொழுது உங்களை குழந்தைகளாக எண்ணி படியுங்கள். நீங்கள் படித்ததை மற்றவருக்கு கற்றுக் கொடுக்கும் போது அவர்களை குழந்தைகளாக பாருங்கள். அவ்வளவுதான். இந்த கான்செப்டை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா இந்த படிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா தெரியும். அதை விட்டுட்டு நம்ம படிக்கும் போது நம்ம ரொம்ப அப்படியே மேலாப்புல பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிற அந்த கான்செப்ட் எல்லாம் இதோட தூக்கி அப்படியே ஓரமா வச்சிருங்க. ஸோ இனிமே நீங்க படிக்கணும்னு ஒரு காலையில ஒரு 6 to 7 உட்கார்றீங்க படிக்கலாம் அப்படின்னா அந்த ஒரு மணி நேரம் நீங்கள் ஒரு பள்ளி பருவத்திற்கு சென்ற ஒரு குழந்தை, அவ்வளவுதான். நீங்க ஒரு 5வது 6வதோ ஒரு 10வதோ படிக்கிற ஒரு குழந்தை, அதாவது 6வது புக் எடுத்து உட்கார்ந்து நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா 6வது படிக்கிற குழந்தையாக எண்ணி படியுங்கள். அப்பதான் உங்களுக்கு அதுல இருக்கிற விஷயம் புரியலன்னா என்னன்னு ஒருத்தங்கள்ட்ட கேட்பீங்க. அப்ப கேட்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதில் தான் அடுத்தடுத்து உங்களை நகர வைக்கும், புரிஞ்சுக்கிட்டு படிக்க வைக்கும். ஸோ புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறதுனால என்ன அர்த்தம்? உங்களுக்கு வரக்கூடிய சந்தேகத்தை கிளியர் பண்றதுக்கு பேர் தான் புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது. அப்ப மனப்பாடம் பண்ணி இனிமே படிக்கிறேங்கிற கான்செப்டே வச்சுக்காதீங்க. அதெல்லாம் இதுக்கப்புறம் நமக்கு ஒர்க் அவுட்டே ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம், விட்டுருங்க. அப்போ நீங்கள் படிக்கும் போது நீங்க எந்த புக்கை படிக்கிறீங்களோ அதற்கேற்றார் போல் ஒரு பள்ளி குழந்தை போல் நினைத்து படியுங்கள். நீங்க படிச்சதை இன்னொருத்தங்களும் சொல்லிக் கொடுப்பீங்கல்ல, அந்த டைம்ல உங்களுக்கு ஆப்போசிட்ல நீங்க யாருக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களோ அவங்கள ஒரு குழந்தையாக எண்ணி சொல்லிக் கொடுங்க. ஏன்னா ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கும் போதுதான் அந்த குழந்தைக்கு புரியணுங்கிறதுக்காக ரொம்ப கிளியரா நம்ம சொல்லிக் கொடுப்போம். அந்த குழந்தைக்கே அது புரிஞ்சுட்டுனா எல்லாருக்குமே புரிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அப்போ இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அப்போ GS அப்படிங்கிறது இனிமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கோர் பண்ண போகுது. தமிழ் அப்படிங்கிறது group4 group2ல இப்ப சிலபஸ் பேஸ்டா நமக்கு சொல்லியிருக்காங்க. நீங்க அதை இப்ப இருந்து ஆரம்பிச்சா கூட ஒரு மார்ச் மாசம் அதிகம் நீங்க படிச்சு முடிக்கிறதுக்கு. அதிகபட்சமா நீ ஒரு 3 மாசத்துல, அதிகபட்சமா நான் சொல்றேன், ஒரு 3 மாசத்துல உங்களால தமிழை முடிச்சிட முடியும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், டெய்லியும் மினிமம் 1 மணி நேரம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இதுக்கு முன்னாடி தேர்வுல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நீங்க போட்டு பார்த்துட்டாலே உங்களால 25க்கு மினிமம் 22 23 வாங்க முடியும். இது வரைக்கும் நடந்த ஒரு 10 வருஷம், கடைசியா 2024ல இருந்து நடந்த ஒரு 10 வருஷம் கொஸ்டின் எடுத்துங்க. அதுல இருக்கிற மேக்ஸ் அந்த செட் ஆஃப் 25 இருக்குல்ல, அந்த சம்ஸை எல்லாத்தையும் ஒரு நாளைக்கு ஒரு கொஸ்டின் இல்லையா 2 நாளைக்கு ஒரு செட்டு கொஸ்டின் உட்கார்ந்து போட்டு பார்க்கறதுக்கு இந்த இன்னைக்கு இப்படியே ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிச்சு கரெக்டா டெய்லியும் ஒரு மணி நேரம் மேக்ஸுக்கு நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் வருது வரலங்கிறதுலாம் இங்க விஷயமே கிடையாது. அதை தாண்டி 25க்கு மினிமம் 22 உங்களால போட முடியும். அதை தயவு செஞ்சு மேக்ஸுக்கு ஃபாலோ பண்ணுங்க. ஆனா GS அப்படி கிடையாது. GS அப்படிங்கிறது ஒரு புரிதலுடன் நீங்கள் படிக்க வேண்டும். படித்தால் மட்டுமே அது இனிமே வரக்கூடிய எக்ஸாமுக்கு அது சாத்தியம். இன்னொன்னு நான் திரும்பவும் சொல்றேன், இப்போ 6வதுல இருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி புத்தகத்தை நீங்க வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாருக்கிட்டையுமே ஸ்கூல் புக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லாருமே வச்சுக்கிட்டு தான் படிக்கிறாங்க. புக் இருக்கிற எல்லாருமே எக்ஸாமை கிளியர் பண்ணிடுறாங்களா? பண்றது இல்லை. ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் தான் கிளியர் பண்றாங்க. இதுக்கு என்ன காரணம்? இதை நான் எதோட இணைச்சு உங்களுக்கு சொல்றேன்னா, இப்ப நிறைய பேர் பிடிஎஃப் அப்படிங்கிறத வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும், ஒரு பிடிஎஃப் நமக்கு கிடைக்கணும், ஒரு பிடிஎஃப் அப்படிங்கிறதுல ஆர்வம் காட்டுறீங்கல்ல, சரி ஓகே. இப்போ ஒரு பிடிஎஃப், ஒரு சோர்ஸ் இருக்கிற ஒரு பிடிஎஃப் ஒரு 1 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போ அந்த நம்ம வீடியோ கீழே கொடுக்குறோம்னா நீங்க டவுன்லோட் பண்ணிடுவீங்க. அந்த 1 லட்சம் பேர்கிட்டே அந்த பிடிஎஃப் இருக்கும். ஆனா அந்த 1 லட்சம் பேர்ல ஒரு 10% பேர் தான் அந்த பிடிஎஃப்ல இருக்கிறத வச்சு பயனடைகிறாங்க. அது ஏன்? அதாவது ஸ்கூல் புக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப 6வதுல இருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி புத்தகம் எல்லார்கிட்டயுமே இருக்கு. அப்ப புக் இருக்கிற எல்லாருமே எக்ஸாம் கிளியர் பண்ணிடுறாங்களா? பண்ண மாட்டாங்க. இது ரெண்டுத்தையும் தான் நீங்க லிங்க் பண்ணி பார்க்கணும். அப்ப இந்த சோர்ஸ் கையில கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்னா, நீங்க என்ன வேணாலும் சோர்ஸை கலெக்ட் பண்ணலாம். ஆனா உங்க கையில இருக்கிற சோர்ஸோடைய புரிதல் உங்களுக்கு இல்லாமல் இருந்தால் உங்க கையில இருக்கிற சோர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிதாக எந்த பயனும் கொடுக்காது. ஒரு புக் அப்படிங்கிறத கடையில பர்ச்சேஸ் பண்ணி அந்த புக்கை நம்ம வாங்கி வச்சுட்டோம் அப்படிங்கிறதுனால மட்டுமே நமக்கு அதுல இருக்கிறது எல்லாமே படிச்சு முடிச்சிட்டோம், அதுல இருந்து நமக்கு எல்லாமே சரியாயிடுங்கிறது இல்லை. நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க, எப்படி ப்ராசஸ் பண்றீங்கிறத பொறுத்து தான் அதோட அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இனி வரக்கூடிய நாட்கள்ல சோர்சஸ் வந்து பிடிஎஃப் அப்படிங்கிற மாதிரியான சோர்சஸ், அப்புறம் புக் சோர்சஸ் நிறைய கலெக்ட் பண்றீங்கல்ல, அது நல்ல விஷயம். ஆனா அதை கலெக்ட் பண்ணதை தயவு செஞ்சு அதோடைய உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. நீங்க வாங்குறத புரிஞ்சுக்கிட்டு அதை பிராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு பயன். ஸோ எவ்வளவு சோர்ஸ் நம்ம கிட்ட இருக்குங்கிறது இங்க விஷயம் கிடையாது. உங்ககிட்ட கொஞ்சம் சோர்ஸ் இருந்தாலும் அதை வச்சு எப்படி நீங்க புரிஞ்சுக்கிட்டு படிச்சீங்க, அதை எப்படி பிராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்க. இங்க பிராக்டிஸ் தான் எல்லாமே. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் இந்த புரிதல் இல்லாமல் இருந்தால் மீண்டும் அடுத்த வருஷம் முடியும் போது இன்னொரு ஆனுவல் பிளானர்ல அடுத்த டிஸ்கஷன், அடுத்து எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நீங்க நகருவீங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. இனி வரக்கூடிய நாள்ல தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு படிங்க. அதுக்கு இருக்கிற ஒரே வழி, உங்க கையில ஒரு பேப்பர் கிடைக்குது, உங்க கையில ஒரு சோர்ஸ் கிடைக்குதுன்னா அதுல என்ன இருக்குங்கிற புரிதல் அப்படின்னா என்ன அப்படிங்கிற அந்த வார்த்தையோட புரிதல் இல்லாமல் அதை நீங்கள் வைத்துக் கொள்வதில் எந்த அர்த்தமும் இல்லை அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. ஒரு ஸ்கூல் புக்கு இருக்கட்டும், பிடிஎஃபா இருக்கட்டும், எதா வேணாலும் இருக்கட்டும், சோர்ஸை தேடி தேடி கலெக்ட் பண்ற டயத்தை விட உங்ககிட்ட இருக்கிற சோர்ஸை நல்லா புரிதலோட படிக்கிறதுக்கு டைம் தயவு செஞ்சு கொடுங்க. படிச்சதை தயவு செஞ்சு பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்க ஸ்டோரி பேஸ்டா படிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களோட கனெக்ட் பண்ணி படிக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு அது உங்க கூடவே கனெக்ட் ஆயிடும். நீங்க ஜிஎஸ் ஒரு நோட்டு போட்டு அப்படியே A to Z நான் கரெக்டா எழுதி மட்டுமே நீட்டா போட்டு எழுதி வச்சுட்டீங்க அப்படின்னா அப்படி மட்டுமேலாம் அது உங்ககிட்ட கனெக்ட் ஆகாது.
ஒரு கரெக்டான A4 போட்டிருக்க ஒரு நோட் அப்படியே ப்ராப்பரா எடுத்துட்டு வந்து ஒரு ஸ்கேல் பென்சிலாம் வச்சு கோடு போட்டு அப்படியே கரெக்டா அப்படியே லைன் பை லைனா அப்படியே நீட்டா எழுதி அப்படியே தூக்கி ஓரமா செல்ஃப்ல வச்சதுனால மட்டுமே நீங்க படிச்சிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. நீங்க ஒரு பேனாவை எடுத்து ஒரு ரஃப்பான ஒரு பேப்பர்ல கிறுக்கி கிறுக்கி எழுதிட்டு அந்த எழுத்து உங்களுக்கு மட்டும் புரிஞ்சு நீங்க அதை புரிஞ்சு படிச்சு கனெக்ட் ஆயிருந்தா அது ஒரு பெரிய நோட்ஸ் தான். அப்ப ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? ஒரு ப்ராப்பரான ஒரு அப்படியே ஒரு ரஃப் ஷீட்ல அப்படியே ஒரு நோட்டு போட்டு வச்சிருந்தாதான் அதுக்கு பேர் நோட்ஸா? அப்படி இல்லை. உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரே ஒரு தாள்ல சும்மா இருக்கிற எடுத்து அந்த தாளை எடுத்து உங்களுக்கு புரியுறதா அப்படி கிறுக்கி ஓகேப்பா நம்ம இதை பார்த்துட்டோம் ஓகே அப்படின்னு புரியுதுல, அதுதான் நோட்ஸ். அப்போ தயவு செஞ்சு இனிமே நோட்ஸ் அப்படிங்கிறத தயவு செஞ்சு என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. உங்களோட அது கனெக்ட் ஆகணும். அப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி நோட்ஸ் எடுங்க. 2, இனிமே மனப்பாடம் பண்ணி படிக்காதீங்க. 3, இனிமே சோர்சஸ் கலெக்ட் பண்றதுக்குள்ள காட்டுற ஆர்வத்தை விட உங்ககிட்ட இருக்கிற சோர்ஸை புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறதுல ஆர்வம் காட்டுங்க. 4, தயவு செஞ்சு பிராக்டிஸ் பண்ணுங்க. நீங்க என்ன படிச்சாலும் எவ்வளவு படிச்சாலும் நீங்க அங்க போய் 200 கேள்விகள் அடங்கிய ஒரு வினாத்தாள் உங்கள் கையில் வரும் பொழுது அந்த தேர்வை நீங்கள் அங்க எழுதுவதற்கு முன்னாடி இங்கு எத்தனை தேர்வுகள் பல முறை எழுதி நீங்கள் அதை வந்து பயிற்சியாக எடுத்துக்கொண்டீர்கள் அப்படிங்கிறத பொறுத்துதான் அந்த ஒரு நாள் அந்த 3 மணி நேரம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். அந்த 3 மணி நேரம் எக்ஸாம்ல போய் உட்காரும் போது உங்க கையில ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க. அது வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு ஒரு டெஸ்ட், ஆனால் உங்க மனசாட்சிக்கு தெரியணும் அது எத்தனாவது டெஸ்ட் உங்களுக்கு. எனக்கு வந்து அது 101வது டெஸ்ட்னு ஒருத்தவங்க சொல்றாங்க, இன்னொருத்தவங்க 150வது டெஸ்ட்ங்கிறாங்க. அது எதன் அடிப்படையில? அவங்க வீட்டுல உட்காந்து எத்தனை டெஸ்ட் எழுதி பார்த்திருப்பாங்க, அதுக்கு முன்னாடி எத்தனை பிராக்டிஸ் எடுத்து பார்த்திருப்பாங்க, அந்த கவுண்ட் தான் அதோடைய +1 ஆட் பண்ணி தான் அந்த 3 மணி நேரம் எழுதக்கூடிய அந்த ஃபைனல் தேர்வு. அதை விட்டுட்டு இன்னையிலேருந்து உட்காந்து நான் புக்ல அண்டர்லைன் பண்ணி அண்டர்லைன் பண்ணி ஃபுல்லா படிச்சு வச்சுட்டு ஃபைனலா போய் அன்னைக்கு ஒரு நாள் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிடுவோம்னு நினைச்சீங்கன்னா அது சாத்தியமே கிடையாது. இன்றிலிருந்து நீங்கள் எத்தனை தேர்வுகள் எழுதுறீங்களோ அதோடைய +1 தான் கடைசியா அங்க எழுதுறது. நீங்க இங்க வந்து மொத்தமே 20 தேர்வு எழுதுறீங்கன்னா அங்க போய் எழுதுறது 21வது தேர்வு, அவ்வளவுதான். நீங்க இங்க வந்து ஒரு 200 தேர்வு எழுதிட்டீங்கன்னா அங்க போய் எழுதுறது 201. ஸோ எத்தனை பிராக்டிஸ், எவ்வளவு நம்பர் ஆஃப் பிராக்டிஸ் எடுத்திருக்கீங்களோ அதோட +1 அது வரும். அதை பொறுத்து தான் அந்த 3 மணி நேரங்கிறது உங்களுக்கு இருக்கு. ஸோ பிராக்டிஸ் எடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ நல்லா படிங்க. ஸோ GS அப்படிங்கிறது இனிமேல் ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு யூனிட் 6 பாலிட்டி இந்த யூனிட்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்லா படிங்க, GS புரிஞ்சுக்கிட்டு படிங்க. நான் திரும்பவும் ஃபைனலாக சொல்றதா தான், நீங்கள் படிக்கும் பொழுது உங்களை குழந்தையாக எண்ணி படியுங்கள். படித்ததை கற்றுக் கொடுக்கும் பொழுது அவர்களை குழந்தையாக எண்ணி கற்றுக் கொடுங்கள். இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஈஸியா முடிஞ்சிடும். நல்லா படிங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.